அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு மோசமான கவர்னர் இது வரைக்கும் யாரும் பார்த்ததே கிடையாது. அந்த குறையை தீர்த்து வச்சிருக்காரு இப்போ இருக்கிற RN Ravi. நீதிமன்றம் ஒரு முறை அல்ல, பல முறை வந்து அவர் தலையில் குட்டியிருக்கு. நீ அதிகார மீறலில் ஈடுபடுற, உனக்குன்னு எந்த அதிகாரமும் கிடையாது. அங்கே சிஎம்மும் மினிஸ்டர்ஸும் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு கையெழுத்து போடுறது மட்டும்தான் உன் வேலை. இன்னொன்று, சட்டவிரோதமாக செயல்படுற அப்படின்னு நேரடியாக சொல்லிடுச்சு. சட்டவிரோதம்னாலே என்ன, ஒரு குற்றவாளிக்கு ஈக்குவலான ஒரு பொசிஷன் தான் இந்த ஆளுக்கு. நியாயமாக இப்படி தீர்ப்பு வந்த உடனே சூடு சொரண மான வெக்கம் ஏதாவது இருக்கிறவனா இருந்தால் மூட்டை முடிச்ச கட்டிட்டு அவன் நாட்டு அவன் ஊரை பார்த்து போயிருக்கணும். இதுதான் வேற யாராக இருந்தாலும் நிச்சயமாக அதை செஞ்சுருப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற அரசு அல்லது அமைச்சர்கள் அல்லது அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் திட்டுறது வேற. ஒரு நீதிமன்றம், அதுவும் நாட்டின் உச்ச நீதிமன்றம், அந்த நீதிமன்றம் வந்து கடுமையாக ஒரு குற்றச்சாட்டை வைக்குது. நீ சட்டத்துக்கு விரோதமாக நடந்துக்கிற, சட்ட விரோதி அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. அப்படி சொன்ன பிறகும் வந்து இங்கே இருந்துக்கிட்டு வெக்கமே இல்லாமல் ஆளுநர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு துணை வேந்தர்கள் மாநாடு அப்படின்னு ஒன்று கூட்டுறான் இருந்தாலும் அதற்கு இந்த அரசும் வந்து அது அமைதியாக இருக்குது. ஏன்னா இவங்க 10 மசோதாக்களை இவங்ககிட்ட அனுப்பியிருந்தாங்க. அதில் பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் பொறுப்பில் ஆளுநர் கிடையாது, அந்த பொறுப்பில் முதலமைச்சரே இருப்பார் அப்படிங்கிறது தான் வந்து இது வரைக்கும் இவங்க அனுப்புகிற மசோதாவில் ஒன்று. அது அந்த மசோதாக்கள் அனைத்துக்கும் இந்த ஆள் வந்து ஒப்புதல் தரல, அப்படியே பெண்டிங்கில் வச்சுருந்தா 3 வருஷம் கிடப்பில் இருந்த பிறகு வந்து உச்சநீதிமன்றம் அதை அவங்களே பார்த்து வந்து தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தின் கீழே வந்து அதை ஒப்புதல் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கு நியாயமா ஸ்டாலின்? உடனடியாக அது அரசு இதழில் வெளியிட்டார், கெசட்டில் வெளியிட்டார். அந்த கையோடு என்ன பண்ணியிருக்கணும், அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் இனி வேந்தர் என்பது, அதாவது அரசு பல்கலைக்கழகங்களுக்கு இனி வேந்தர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான், அதாவது முதலமைச்சர் தான் பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தர் அப்படின்னு தானே வந்து இவங்க மாற்றிருக்கணும். அதை விட்டுட்டாங்க. இவன் என்ன சொல்கிறான், அப்போ துணைவேந்தர்கள் நியமிக்க பொறுப்பு தான், அதிகாரம் தான் வந்து மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கு, நான் வந்து ஆளுநர், பல்கலைக்கழகங்களின் வேந்தர் அப்படிங்கிற அந்த அந்தஸ்து எனக்கு இன்னும் இருக்குது, நான் அதில் தொடர்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ துணைவேந்தர்கள் மாநாட்டை வந்து ஊட்டியில் வந்து கூட்டியிருக்கான். அதில் அரசு பல்கலைக்கழகங்களை சேர்ந்த பெரும்பாலான துணைவேந்தர்கள் கலந்துக்கல, இருந்தாலும் கூட வந்து கணிசமாக அதில் வந்திருக்காங்க. 30 பேருக்கு மேலே வந்தால் சொல்கிறாங்க.
இதை தொடங்கி வைக்கிறதுக்கு துணை குடியரசுத் தலைவராக இருக்கிற அந்த Jagdeep Tankhar அந்த ஆள் வந்து வந்திருக்காரு. இவன் எப்படி இந்த RN Ravi இங்கே தமிழ்நாட்டில் ஒரு மானங்கெட்ட ஒரு கவர்னராக இருக்கானோ அதே மாதிரி தான் இந்த Jagdeep Tankhar அப்படிங்கிற இந்த ஆள் துணை குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற பொறுப்பில் இருக்க சற்றும் தகுதியற்ற ஒரு மதவெறியன், ஒரு அதிகார மீறல் செய்கிறதுக்கான வாய்ப்பு என்ன இருக்குமோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆள் இவர். முக்கியமாக உச்சநீதிமன்றத்தையே வந்து தாக்கி பேசுகிற அளவுக்கு, உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை விமர்சிக்கிற அளவுக்கு வந்து ஒரு எதேச்சதிகார மனப்பான்மை உள்ள ஒரு ஆள் தான் அந்த Jagdeep Tankhar. ஸோ இந்த இருவரும் சேர்ந்து இந்த மாநாடு நடத்துகிறாங்க. நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, முழுக்க முழுக்க மாநில அரசுக்கு சாதகமாக கொடுத்துருக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு சாதகமாக அவங்க தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த தமிழ்நாடு இல்லை மாநிலங்களை பொறுத்தவரை யாருக்கு முக்கியத்துவம்னா முதலமைச்சர், அவருக்கு கீழே என்கிற அமைச்சரவை, இதுதான் இவங்களுக்கு தான் முக்கியத்துவம். இந்த ஆளுநர் போஸ்ட்டுங்கிறதே வந்து ஒரு தபால்கார போஸ்ட் தான். இங்கே இருக்கிறத அங்கே கொண்டு போகணும். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை மாநில அரசுக்கு தெரியப்படுத்தணும், மாநில அரசை கண்காணிக்கிறது, இவ்வளோதான். ஒரு ஏஜென்ட் வேலை தான் இந்த ஆள் பார்க்கணும். அதுக்கு மேலே வந்து இவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, எந்த பொறுப்பும் கிடையாது. பட் வெட்டியாக ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு கோடிக்கணக்கில் இந்த ஆளுக்கு செலவு பண்ணி அவ்வளோ பெரிய பங்களா வந்து தங்க வச்சுருக்காங்க. இது ஒரு வீணான ஒரு போஸ்டிங் தான், வீணான ஒரு பதவி அது. அப்படிப்பட்ட வீணான பதவியில் இருக்கிற ஒரு வீணா போன இந்த ரவி இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தொல்லை கொடுக்கணும். குறிப்பாக அவங்களால பொறுத்து கொள்ளவே முடியாது இந்த திராவிட மாடல், அதே போல் பெரியார் மண், திராவிட சித்தாந்தம், அதன் வழியில் சமூக நீதி, இது எதையும் வந்து அவங்களால சகிச்சிக்க முடியல, பொறுத்தவே முடியல. அதனால் அதை எப்படியெல்லாம் அதற்கு தொல்லை கொடுக்க வேண்டுமோ அந்த ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லையா அங்கே தமிழ்நாட்டில், அதை எப்படியெல்லாம் வந்து தொல்லை கொடுக்கணும், அதை எப்படியெல்லாம் வந்து சிதைக்கணும், அதுக்கான ஒரு முகமாக தான் வந்து இந்த ஆளை கொண்டாந்து இங்கே உட்கார வச்சிருக்காங்க. இத்தனை ஆண்டு காலம் இவர் ஆளுநராக இருந்திருக்காரு, முழுக்க முழுக்க இந்த மாநிலத்துக்கு எதிராகவே செயல்பட்டிருக்காரு, இந்த மாநில மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை முடக்கிறதுக்கான எல்லா வேலையும் வந்து அவர் செய்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபரை இன்னும் கூட விட்டு வச்சிருக்காங்கன்னா எதுக்காக? அவங்க நோக்கமே வந்து இந்த ஆளை அனுப்பி இங்கே இந்த மாதிரி தொல்லை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். மாநில அரசும் ஒரு கட்டம் வரைக்கும் பார்க்குது, அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு தான் போக வேண்டியிருக்கு. அந்த நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து அதில் வெற்றி பெற்று அதுக்கப்புறம் தான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வேண்டியிருக்கு. ஸோ அந்த அளவு இந்த அரசுக்கு தொல்லை கொடுக்குற ஒரு நபர் இருந்தாலும் இந்த ஆள் கூட்டியிருக்கிற மாநாட்டுக்கு இவ்வளோ பேர் வந்து போயிருக்காங்க.
கேட்டால் எங்களுக்கெல்லாம் எந்த மோதலும் கிடையாது, எனக்கும் மாநில அரசுக்கும் எந்த மோதலும் கிடையாது, நாங்கள் வழக்கமாக செய்கிறத நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த வழக்கமாக செய்கிறது என்ன? நீ என்ன, நீ பெரிய எஜுகேஷனிஸ்டா, ஒரு கல்வியாளரா? நீ கல்வியை உயர்த்துவதற்கு உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்குது? இந்த கல்வியில் அந்த சங்கி பயல்களுடைய அந்த காவி சாயத்தை கொண்டாந்து பூசுறது மட்டும்தான் வந்து இவனோட வேலையாக இருக்குது. முழுக்க முழுக்க RSS கருத்துக்களை பரப்புகிறான். ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறான். திரும்ப திரும்ப அந்த தமிழ்நாட்டினுடைய வரலாறு, தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், இதற்கு எதிரான ஒரு மனப்போக்கிலேயே வந்து பல்வேறு பிரிவினைவாத கருத்துக்களை போராடலாம் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கான் இந்த ரவி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபர் இப்போ இந்த மாநாட்டை கூட்டியிருக்காரு. இந்த மாநாட்டுக்கு பெரும்பாலும் அரசு பல்கலைக்கழகங்களை சேர்ந்தவங்க பெரும்பாலும் வந்து போகலை. ஏன்னா அவங்களுக்கு அது இந்த நம்ம இது ஒரு ஒரு அரசியல் ஒரு கூட்டமாக இது இருக்குது, இதில் வந்து ஒரு நுணுக்கமான அரசியல் ஓடுது, மாநில அரசுக்கு எதிரான ஒரு மனப்போக்கு இங்கே இருக்குது, நம்ம அதில் போய் மாட்டிக்கூடாது. ஏன்னா பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நீக்குவது நியமிப்பது ரெண்டுத்துக்குமே வந்து அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா முதலமைச்சருக்கு தான் இருக்குது. இப்போ இந்த மாநாட்டுக்கு போனவங்களை கணக்கெடுத்து அரசு பல்கலை சார்ந்தவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களை தாராளமாக ஸ்டாலினால் நீக்க முடியும். ஏன்னா அவர்களுடைய கட்டுப்பாடுங்கிறது முழுக்க முழுக்க முதலமைச்சர்கிட்ட தான் இருக்குது. பட் அதை மீறி வந்து அவங்க போய் அதில் பங்கெடுத்துட்டு, ஏன்னா ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு அவர் ஒரு மாநாட்டை கூட்டினார். மு.க. ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் ஒரு மாநாட்டை கூட்டி அந்த மாநாட்டில் கல்வியாளர்கள் என்ன மாதிரியான விதிகளை கடைபிடிக்கணும், அதாவது அறிவியலுக்கு புறம்பான எதையும் மாணவர்கள் மத்தியில் திணிச்சிடாதீங்க. ஏன்னா இந்த மாணவர் சமுதாயம் பிற்காலத்தில் மிக வலிமையோடும் நல்ல விழிப்புணர்வோடும் ஆரோக்கியமான ஒரு சமுதாயமாக வரணும், நச்சுக்கருத்துக்கள் அவங்க மண்டையில் ஏறிடக்கூடாது அப்படிங்கிற அந்த உயர்ந்த கண்ணோட்டத்தோட அவர்களுக்கு பாடம் எடுத்து அனுப்பிச்சிருந்தார் சிஎம். ஸோ அப்படி முதல்வர் சொன்னதை கேட்டு அதில் ஓரளவுக்கு விழிப்புணர்வு வந்த துணைவேந்தர்கள் யாரும் இந்த மாநாட்டுக்கு வரல. இதில் சிலர் வந்து உண்மையிலேயே சங்கி மனநிலையில் இருக்கிற துணைவேந்தர்கள் பல பேர் இருக்காங்க. இங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒருத்தர் இருந்தார், பாலகுருசாமின்னு சொல்லிட்டு. அந்த ஆளெல்லாம் வந்து நேரடியாகவே சங்கி தான். மாணவர்கள் மத்தியில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பிற்போக்குத்தனமான கருத்துக்களை பரப்புனதில் அந்த அளவுக்கு முக்கிய பங்குண்டு. அதனால் இந்த மாதிரியான ஆட்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அரசு வந்து இதை வேடிக்கை பார்த்துட்டு ரொம்ப நாளைக்கு வந்து இதை விட்டு வைக்கக்கூடாது. ஒரு சமூக வலைதளங்களில் சிலர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க, இந்த ஆளுநருக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பங்களா, முதல்ல அந்த பங்களா இருக்கிற இடத்த இடித்து தரமட்டமாக்கி புதிய தலைமை செயலகத்தை அங்கே கட்டுங்க, இந்த ஆளுக்கு கிரீன்வேஸ் ரோட்டில் ஏதாவது ஒரு வீட்டை அமைச்சர்கள் ஒதுக்குறோம்ல அந்த மாதிரி ஒரு வீட்டை ஒதுக்குங்க, இது என்ன கிழிக்க போகிறாருங்க உட்காந்துட்டு, அவருக்கு எதுக்கு இத்தனை செயலாளர்கள், அவருக்கு எதுக்கு இத்தனை ஊழியர்கள், அவருக்கு எதுக்கு இவ்வளோ பந்தோபஸ்து? இதெல்லாம் தேவையில்லாதது இல்லையா? ஒரு அரசு பங்களா நிறைய இருக்குது கிரீன்வேஸ் ரோட்டில், நீதிபதிகள்லாம் இருக்கிற பங்களாக்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பங்களாவை இவருக்கு ஒதுக்கிட்டு ராஜ்பவனை இடித்து அந்த பசுமை சூழலுக்கு பங்கம் வராத மாதிரி ஒரு புதிய தலைமைச் செயலகத்தை வந்து அங்கே அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையை வந்து சொல்லியிருந்தாங்க. அதை உடனே ஸ்டாலின் வந்து செய்யணும். இப்போ இந்த ஆள் இருக்கும்போதே அதை செய்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ தான் வந்து அவமானம்ங்கிறத இன்னும் அந்த ஆள் அவமான மான வெக்கத்தெல்லாம் பார்க்குற ஆட்கள் கிடையாது. அவங்கெல்லாம் இந்த சங்கி கும்பல்லாம் மான வெக்கத்தை பார்த்தா நம்மால் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு காரி துப்புனாலும் அவங்க அதை தொடச்சி போட்டு திரும்ப திரும்ப தங்களுடைய அவங்களுக்கு செய்யப்படுற மூளை செலவே அதுதான். ஆர்எஸ்எஸ்ல என்ன பண்ணுறாங்க, அந்த மூளை செலவை தான் அவங்களுக்கு நடக்குது. என்ன சொன்னாலும் எவன் எவ்வளோ காரி துப்புனாலும் நீ அதெல்லாம் கண்டுக்காத, உனக்கு கொடுக்கப்பட்ட இலக்கை கண்ணும் கருத்துமா முடிச்சுட்டு தான் நீ திரும்பணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய எண்ணம். அதனால் இந்த ரவி வந்து இந்த இதுக்கெல்லாம் வந்து அவன் மாணவக்கெல்லாம் பார்க்க மாட்டான். அதனால் இந்த கிரீன்வேஸ் ரோட்டில் ஒரு பங்களா வந்தாலும் ஒதுக்கிங்கிறது துரத்தி விட்டுட்டு அங்கே புதிய தலைமைச் செயலகம் கட்டுற பணிகளில் வந்து முதல்வர் ஈடுபட்டால் நல்லா தான் இருக்கும். இந்த RN Ravi June மாதம் வரைக்கும் அந்த அளவுக்கு பதவிக்காலம் இருக்குது. அது வரைக்கும் வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரியான சட்ட விதி மீறல்கள் வந்து அந்த ஆள் செஞ்சுட்டு தான் இருப்பான். ஏன்னா நீதிமன்றத்தினுடைய அந்த குட்டுக்கள், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் அது பாட்டுக்கு அது வந்துட்டு போட்டோம், நம்ம எப்பயும் போல் நம்முடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்கிற மனநிலையில தான் அந்த ஆள் இருக்கா. இது அரசு வந்து தேர்தல் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இவனும் ஒரு 2 மாதம் தானே இருக்க போகிறான், அப்புறம் போயிட போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு அலட்சியமாக இல்லாமல், ஏன்னா இது கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, முதல்வருக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து எதுக்காக வந்து இவனை வேந்தர் பதவியில் இன்னும் நீடிக்க வைக்கணும்? உடனடியாக அந்த வேந்தர் பொறுப்பை அவர் ஏற்றுக்கணும், முதல்வர் ஏற்றுக்கிட்டு முழு கண்ட்ரோல், முழு கட்டுப்பாடும் வந்து தமிழக அரசிடம், அதாவது மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசிடம் அந்த முழு கட்டுப்பாடு வரணும். யாரெல்லாம் வந்து இந்த சங்கி கூட்டின அந்த மாநாட்டுக்கு போனாங்களோ அவங்கள விசாரிக்கணும் கண்டிப்பாக. என்ன பர்பஸுக்கு போகிறாங்க, அவனுடைய நோக்கம் என்ன, இங்கே போய் என்ன கல்வியை மேம்படுத்த இவன்லாம் வந்து என்ன யோசனை தந்துடுவான். வள்ளுவருக்கு காவி செய்ய மூசுறான், பல்கலைக்கழகத்தில் போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறானே, இவன்லாம் வந்து மாணவர்களுடைய முற்போக்கு சிந்தனையை வளர்த்து விட்றானா இவன்? இல்லை கல்வி வளர்ச்சிக்கு ஆதாரமாக ஏதாவது உருப்படியான யோசனை வேணுங்க சொல்லுவாங்களா இந்த ஜெகதீப் தங்கரம், இந்த டம்மி ரவியா? கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மாணவர்களை வீழ்த்தணும். ஏன்னா கல்வியில் வந்து நாட்டிலேயே நம்பர் 1 அப்படிங்கிற இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் இந்த திராவிட இயக்கங்கள் கட்டி எழுப்பிய எத்தனை பள்ளிகள், கல்லூரிகள், கல்வி நிறுவனங்கள்.
அவை குறிப்பாக வந்து அவற்றில் கற்பிக்கப்படுகிற முற்போக்கு கருத்துக்களை சங்கீத்தனத்துக்கு இடம் இல்லாமல் முழுக்க முழுக்க, ஏன்னா இங்கே நடக்கிறது ஒன்று திமுக ஆட்சி இல்லைன்னா அதிமுக ஆட்சி தான் கடந்த அரை நூற்றாண்டு காலம். இவங்க ரெண்டு பேருமே பிற்போக்கு கருத்துக்களை உள்ளே கொண்டு வந்து திணிக்க மாட்டாங்க. நிச்சயமாக வந்து முற்போக்கு சிந்தனைகளை தான் கொடுப்பாங்க. அதுவும் அறிவியலுக்கு விரோதமான எதையும் வந்து பாட புத்தகங்களில் வந்து வைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சூழல் அங்கே இருக்குது. அதை சிதைக்கணும்னா என்ன பண்ணுறது? அதில் மதவாதத்தை கொண்டு வரணும், பிற்போக்கு கருத்துக்களை சேர்க்கணும். இவங்க இப்படி முற்போக்குத்தனமாக படித்து தானே வந்து அந்த அளவுக்கு உயரத்தில் நிற்கிறாங்க. இவங்களுடைய முதல்ல இவங்களுடைய சிந்தனையவே வந்து நம்ம அடிப்படையில் ஒழிக்கணும். இந்த சிந்தனையை வந்து மழுங்கடிச்சிட்டு அதில் பிற்போக்குத்தனத்தை கொண்டு வரணுங்கிறது தான் இந்த Jagdeep Tankhar, இந்த RN Ravi, இந்த கோஷ்டியோட வேலை. அதுக்கு தான் இதை வந்து முன்னெடுத்திருக்காங்க. மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி நடக்காத மாதிரி தமிழ்நாடு அரசு இன்னும் விழிப்போட, இன்னும் வேகத்தோடு வந்து செயல்படணும்.